வணக்கம். போன பதிவுல சிற்றிலக்கியங்கள் என்ன அப்படிங்கறத பத்தி பார்த்தோம். அப்பவே அடுத்தடுத்த பதிவுல சிற்றிலக்கியங்களுடைய வகைகள் பத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால இந்த பதிவுல சிற்றிலக்கியங்களுடைய வகைகள்ல ஒன்னான குறவஞ்சி இலக்கியத்தை பத்தி பார்க்கலாம். குறவஞ்சினா என்ன, அதனுடைய கதை, அதனுடைய தோற்றம், அமைப்பு, நிகழ்வுகள், குறவஞ்சியோட வகைகள், எதனால குறவஞ்சிகள் பெயர் பெறுது, அதுக்கான சான்று, இதெல்லாம் பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் UNofficial கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ் நதி. இது சிற்றிலக்கிய வகைகள்ல ஒன்றா இடம்பெறக்கூடிய நூல். குறவஞ்சியோட பெயர் காரணத்தை பார்க்கலாம். வஞ்சி அப்படிங்கிறது அழகிய பெண்ணை குறிக்கக்கூடிய ஒரு சொல். குறவர் குலத்தை சார்ந்த பெண் குறி சொல்வதை மைய கருத்தா கொண்டு இந்த நூல் நகர்றதுனால இந்நூலுக்கு குறவஞ்சி அப்படிங்கிற பெயர் வந்துச்சு. இந்நூலுக்கு குறத்தி பாட்டு அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்குது. இந்நூலோட பாடல்கள் நாடக அமைப்பிலேயே இருக்கு. குறவஞ்சியோட கதை தலைவனா அரசனோ இல்லைன்னா கடவுளோ இடம்பெறுவாங்க. அப்படி இடம்பெறக்கூடிய பாட்டுடை தலைவன் நல்லா அலங்காரம் செய்து வீதியில உலா வரக்கூடிய நிகழ்வு ஏற்படும். அப்படி அவங்க உலா வரும்போது வயது பெண்கள் அந்த பாட்டுடை தலைவனை பாக்குறாங்க. பார்த்தது மட்டும் இல்லாம அவன் மீது காதல் வயப்படுறாங்க. அப்படி காதல் வயப்படும் பொழுது குறத்தி ஒருத்தி வந்து குறி சொல்ற மாதிரியான நிகழ்வு நடைபெறும். அப்படி குறி சொல்லக்கூடிய பெண் தலைவிக்கு ஏற்ற வார்த்தைகளை கூறி அவகிட்ட இருந்து பரிசில் பெறக்கூடிய நிகழ்வுகள் நிகழும். ஆரம்ப காலகட்டத்துல குறவஞ்சி இலக்கியங்கள் வசதி படைத்தவர்க்காக மட்டுமே பாடப்பட்டு வந்துச்சு. அந்த சமயத்திலையும் மைய கதாபாத்திரங்களாக நாடோடிகள் தான் இருந்து வந்தாங்க. அதாவது குறவனும் குறத்தியும் தான் இருந்து வந்திருக்காங்க. குறத்தி குறி சொல்லக்கூடிய நிகழ்வும் குறவனுக்கும் குறத்திக்குமான உரையாடல்களும் தான் மைய கருத்தா இருந்து அந்த கதைகள் முழுவதுமா நகர்ந்திருக்கு. இப்படி குறத்தி குறி சொல்லக்கூடிய நிகழ்வையே மூணு வகையா பிரிப்பாங்க. கட்டு, கலங்கு, வெறியாடல் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நிகழ்வுகள்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னா, தலைவனை பார்த்து தலைவி காதல் கொள்றா. அந்த சமயத்துல தலைவனுக்கும் தலைவிக்குமான பிரிவு ஏற்படும். பிரிவு ஏற்பட்ட காலத்துல தலைவி தலைவனை எண்ணி மிகவும் வருத்தம் கொள்றா. இதனால உடல்லாம் மெலிந்து காணப்பட்டதுனால அவளை பார்க்கக்கூடிய அவளுடைய தாயான நற்றாயும் அவளுடைய வளர்ப்பு தாயான செவிலி தாயும் கலங்குறாங்க. இதனால தலைவியை அழைச்சிட்டு போய் குறி கேட்கறதுக்காக போறாங்க. அங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகள்ல மூணு தான் கட்டு, கலங்கு, வெறியாடல். கட்டுங்கிறது என்ன அப்படின்னா, பல வகையான நெல் மணிகளை தட்டுல பரப்பி அதை எண்ணி அதன் மூலமா குறி சொல்றது கட்டு. ரெண்டாவது கலங்கு. கலங்குங்கிறது கலர்ச்சிக்காய். இந்த கலர்ச்சிக்காயை வச்சு வேலன் குறி சொல்லக்கூடிய நிகழ்வு கலங்கு அப்படின்னு சொல்லி இடம்பெறும். மூணாவது வெறியாடல். தன் மேல கடவுள் வந்து குறி சொல்றது மாதிரியான நிகழ்வு தான் வெறியாடல். இந்த மூணு வகையிலையும் குறி கேட்கிறாங்க நற்றாயும் செவிலித்தாயும். இந்த நிகழ்வுகளை இந்த மாதிரி பிரிச்சு போடுறாங்க. இந்த நிகழ்வுகள் எல்லாமே குறவஞ்சி கதையில இடம்பெற்று வருது. அடுத்து குறவஞ்சி நூலோட அமைப்பு. பாயிரம், கடவுள் வணக்கம், தோடயம், நூல் பயன், அவையடக்கம், வாழ்த்து, மங்களம். இதோட முற்று பெறும் இந்த நூல். பாயிரம்ங்கிறது எல்லா நூல்லையும் இடம்பெறக்கூடிய முன்னுரை பகுதி. இது குறவஞ்சில பாடல் அமைப்பாகவே இடம்பெறும். அடுத்ததா கடவுள் வணக்கம். இந்த நூல் முழுமையா எழுதி முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடவுளை வேண்டி வணங்கி பாடுறதுதான் இந்த கடவுள் வணக்கம். மூணாவது தோடயம். தோடயம்ங்கிறது அந்த நூலை எழுதும் போது இடம்பெறக்கூடிய முதல் பாடல். அடுத்ததா நூல் பயன். இந்த நூலை படிக்கிறதுனால என்னென்ன பயன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஆசிரியர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் நூல் பயன். அவையடக்கம். இதுவும் ஆசிரியர் போடக்கூடிய பகுதி. அதாவது இந்த நூல்ல ஏதாவது குற்றம் குறை இருந்துச்சு அப்படின்னா படிக்கிறவங்க அதை பொறுத்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதியை தான் அவையடக்கம்னு சொல்லுவாங்க. வாழ்த்து மங்களம். இந்த நூல் எழுதுறதுக்கு உதவி செஞ்சவங்களை பாராட்டியும் இந்த நூல் எழுதுறதுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய கடவுளை வாழ்த்தி பாடுறதுன்னா இந்த வாழ்த்து மங்களம் பகுதியில இடம்பெறும். இதோட இந்த குறவஞ்சி நூல் முடிவு பெறதா இருக்கு. அடுத்து குறவஞ்சி நூல்ல இடம்பெறக்கூடிய நிகழ்வுகள். குறிஞ்சி நில வர்ணனைகள் முழுவதுமா இடம்பெறும். அடுத்து பாட்டுடை தலைவன் உலா வரக்கூடிய நிகழ்வு, உலாவை காண பெண்கள் வரக்கூடிய நிகழ்வு, தலைவி பற்றிய செய்தி, தலைவி தோழியை தூது அனுப்பக்கூடிய செய்தி, குறத்தி குறி சொல்லுதல், குறத்திக்கும் குறவனுக்குமான உரையாடல்கள், இந்த மாதிரியான நிகழ்வுகள் இந்த குறவஞ்சி கதையில இடம்பெறும். குறவஞ்சி வகைகள் பல இருக்குது. அதுல குறிப்பிட்டு சிலதை மட்டும் நான் சொல்றேன். அழகர் குறவஞ்சி, திருக்குற்றால குறவஞ்சி, கும்பேசர் குறவஞ்சி, விராலிமலை குறவஞ்சி, தியாகேசர் குறவஞ்சி, பெத்லஹேம் குறவஞ்சி. இதெல்லாம் குறிப்பிடக்கூடிய சில நூல்கள் மட்டும்தான். ஆனா குறவஞ்சி வகைகள் நிறையவே இருக்குது. இந்த குறவஞ்சி நூல்கள் எப்படியெல்லாம் பெயர் பெறுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இடத்தை கொண்டு பெயர் பெறும் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டா திருக்குற்றால குறவஞ்சியை சொல்லலாம். இதுல அந்த இடத்தோட பேரு, அதாவது குற்றாலத்துல இருக்கக்கூடிய ஈசனை பத்தி சொல்றதுனால அந்த இடத்தோட பெயரை வச்சு திருக்குற்றால குறவஞ்சி அப்படின்னு சொல்லி இடம்பெற்றிருக்கு. ரெண்டாவது தலைவியோட பெயர் தமிழரசி குறவஞ்சி. இந்த குறவஞ்சியில இடம்பெறக்கூடிய தலைவியோட பெயர் தமிழரசி, அதனால தமிழரசி குறவஞ்சின்னு சொல்லி பெயர் பெற்றிருக்கு. மூணாவது தலைவனுடைய பெயர் தியாகேசர் குறவஞ்சி. இந்த தியாகேசர்ங்கிறது யாரு அப்படின்னா சிவன். அந்த சிவனுடைய பெயரை வச்சு அவன் பாட்டுடை தலைவனா வர்றதுனால அந்த சிவனுடைய பெயரை வச்சு இடம்பெற்றதுனால இது தலைவன் பெயரால பெயர் பெற்றுள்ளது. அடுத்ததா குறத்தியோட பெயர் குரோபதை குறவஞ்சி. இந்த நூல்ல குரோபதை அப்படிங்கிறது குறி சொல்லக்கூடிய குறத்தியோட பெயர், அதனால இது குரோபதை குறவஞ்சி அப்படின்னு சொல்லி பெயர் பெற்றிருக்கு. குறவஞ்சி இலக்கியத்தை பத்தி ஓரளவுக்கு இந்த பதிவுல பார்த்துட்டோம். அதுக்கான சான்றையும் இதுல பார்த்துடலாம். திருக்குற்றால குறவஞ்சி இது குறவஞ்சி இலக்கியத்துல முதலாவதான நூல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நூலோட ஆசிரியர் யாரு அப்படின்னா திரிகூட ராசப்ப கவிராயர். பாட்டுடை தலைவன் திருக்குற்றாலநாதர், தலைவியோட பேர் வசந்தவல்லி. திருக்குற்றாலநாதர் வீதி உலா வராரு. அவரை பார்த்து வசந்தவல்லி காதல் கொள்றா. வசந்தவல்லி குறத்தி கிட்ட குறி கேட்கிறா. குறத்தியும் வசந்தவல்லியோட காதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு குறிய சொல்லி அதற்கான பரிசு பொருளையும் வாங்கிட்டு போறா. அதுக்கப்புறமா குறத்திக்கும் குறவனுக்குமான உரையாடல்கள் இதெல்லாம் இடம்பெறுது. இதுதான் திருக்குற்றால குறவஞ்சில இடம்பெறக்கூடிய கதை. இந்த கதையோட சிறப்பை பார்த்து மதுரையை ஆண்ட சொக்கலிங்க நாயக்கர் குறிஞ்சி மேடு அப்படிங்கிற பகுதியை இந்த கதையோட ஆசிரியரான திரிகூட ராசப்ப கவிராயருக்கு பரிசா வழங்கினாரு.
இந்த பதிவு பத்தி ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல கேட்டுக்கோங்க. அடுத்த பதிவுல சிற்றிலக்கிய வகைகள்ல வேறு ஒன்றை பத்தி பார்க்கலாம். மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.